அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பங்கு சந்தைகளுக்கு தேவையான பல்வேறு விதமான தகவல்களை நம்ம வீடியோவாக வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே Share Market டில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம சென்ற வாரம் வந்து என்ன தகவல் சொல்லியிருந்தோம், இந்த வாரம் Market வந்து எப்படி ட்ரேட் ஆனிச்சு, வர இருக்கிற வாரங்கள் எப்படி ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெள்ள தெளிவாக பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே. இன்னுமா சார் Market வந்து அப் ட்ரெண்டுக்கு வரல, கிட்டத்தட்ட Market வந்து அப்லேருந்து 2000 பாயிண்ட் மேலே வந்திருக்கு, நல்லா தானே சார் புல்லிஸில் முடிஞ்சிருக்கு அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா, சென்ற வாரம் நம்ம ஒரு தகவல் சொல்லியிருந்தோம். Market வந்து பார்த்தீங்க அப்படின்னா 23,850க்கு மேலே க்ளோஸ் அண்ட் கிராஸ் ஆகணும், 850 to 900க்கு மேலே க்ளோஸ் அண்ட் கிராஸ் ஆகணும். சில நேரத்தில் இந்த 850 ரேஞ்சிலேயே Market முடிஞ்சுது அப்படின்னா Market வந்து திருப்பி வந்து நம்மளை வந்து டவுட்லேயே வச்சுருப்பாங்க அப்படிங்கிறத நான் வந்து போன வாரம் வீடியோவில் வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தேன். யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா சென்ற வாரம் வீடியோவை போய் பாருங்கள். இருந்தாலும் இந்த வீடியோ வந்து ஒரு ட்ரையலுக்கு காமிக்கிறேன், போன வாரம் என்ன சொன்னோம் அப்படிங்கிறத பாருங்கள்.
ரீட்ரேஸ்மெண்ட் லெவலாக கூட Market வந்து இப்போதைக்கு தற்போதைக்கு மேலே வந்துக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. புல்லிஸ்க்கு மாறல, புல்லிஸ்க்கு மாறணும்னா 23,850க்கு மேலே 900க்கு மேலே ஒரு day candle, weekly candle close and cross ஆகுதுன்னா மட்டும்தான் ஃபர்தராக Market வந்து ஒரு அப் ட்ரெண்ட் அப்படிங்கிறத நம்ம வந்து முடிவு பண்ணிக்க ஒரு சான்சஸ் இருக்கும். அது வரைக்கும் Market வந்து சைடுவேஸ் அப்படிங்கிற ஒரு லெவலில் தான் இருக்கும். அதே போல் Market வந்து இந்த லெவலுக்கு கீழே ஒரு day candle, weekly candle close and cross, weekly candle close and cross ஆனால் தான்
ஓகேங்களா, புரியுதுங்களா? நம்ம வந்து என்ன சொன்னோம் அப்படின்னா இந்த 23,850 இந்த கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல லைன் வந்து ட்ரா பண்ணோம். இந்த லைனுக்கு மேலே ஒரு க்ளோஸ் அண்ட் கிராஸ் ஆனால் மட்டும்தான் ஃபர்தராக Market வந்து ஒரு அப் ட்ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். க்ளோஸ் அண்ட் கிராஸ் ஆகணும்னு சொல்லியிருந்தோம். Market வந்து 23,850 சொன்னா வீடியோவில் கரெக்டாக Market டை வந்து எவ்வளோ சஸ்பென்ஸாக வந்து இந்த இடத்துல முடிச்சிருக்காங்க பாருங்கள். அதே போல் Market வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு கீழே ஒரு weekly candle close and cross ஆனதுன்னா Market வந்து down trend. In between market வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைட்வேஸ்லேயே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம போன வாரமே சொல்லியிருந்தோம். இந்த இடத்துலயே Market வந்து என்ன ஆகுது, இந்த ரேஞ்சில் வந்து சைட்வேஸில் ட்ரேட் ஆகுது, தெரியுதுங்களா? இந்த இடத்த டபுள் டாப் எடுத்துகிட்டு திருப்பி கீழே வந்துச்சு, திருப்பி என்ன பண்ணுது, இந்த இடத்துல நிற்கிது. இது வந்து ஒரு டபுள் பாட்டா மாதிரியும் இருக்கும். வர இருக்கிற வாரங்கள் பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா Market வந்து நல்ல ஒரு ரேலி வரும், சரிங்களா? பிரேக் அவுட் ஆகிட்டு ஒரு டே கேண்டில் ஒரு வீக்லி கேண்டில்லாம் க்ளோஸ் அண்ட் கிராஸ் ஆனிச்சுன்னா ஒரு நல்ல ஒரு பிக் ரேலி கொடுக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா 26,000 அப்படிங்கிற லெவலில் கூட பிரேக் அவுட் ஆகும். ஏன்னா banknifty வந்து ஆல் டைம் ஹையே பிரேக் பண்ணிக்கிட்டு இருக்கு, சரிங்களா? அந்த ரேஞ்சு banknifty இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது பிரேக் பண்ணுறதுக்கு.
பாருங்க, கரெக்டாக எக்ஸாக்டாக பிரேக் பண்ணுற லெவலில் நின்றுக்கிட்டு இருக்குது. அதே போல் nifty வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பிரேக் அவுட் ஆகலை. சப்போஸ் இந்த லெவலுக்கு மேலே க்ளோஸ் அண்ட் கிராஸ் ஆனிச்சு அப்படின்னா banknifty ஆல் டைம் ஹையே பிரேக் பண்ணிவிடும். nifty யும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஞ்சுக்கிட்ட வந்துடும். 26,250 அப்படிங்கிற ரேஞ்சுக்கிட்ட Market டும் வந்துடும். சரிங்களா? இருந்தாலும் இந்த க்ளோஸ் அண்ட் கிராஸ் ரொம்ப முக்கியம். ஆனால் சஸ்பென்ஸ்லேயே Market டை வந்து முடிச்சிட்டாங்க. இதற்கு மேலே ஒரு டே கேண்டில் முடியுதா அப்படிங்கிறத பார்க்கணும். டே கேண்டில் புல்லிஷாக முடியுதா இல்லை ரிவர்சல் கேண்டிலாக முடியுதா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா மண்டே வந்து கொஞ்சம் Market வந்து மேலே போயிட்டு அப்படியே மேலே போயிட்டு திருப்பி இங்கே வந்து முடித்தாங்க அப்படின்னா அது ஒரு ஷூட்டிங் ஸ்டார் கேண்டிலாக கூட முடியும். உதாரணத்துக்கு வீக்லி கேண்டில் கூட இப்படி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். நல்லா இந்த வாரம் மேலே போயிட்டு கொஞ்சம் கீழே வச்சு முடிப்பாங்க. இந்த மாதிரி வீக்லி கேண்டில் முடிஞ்சுது அப்படின்னா என்னாகும், அடுத்த வாரம் வந்து நம்ம வெயிட் பண்ண வச்சுருவாங்க. இந்த மாதிரி க்ளோஸ் கீழே வச்சு மேலே வச்சுருவாங்க. மேலே வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா விக்கு மேலே இருக்கும், பாடி கீழே இருக்கும். இந்த மாதிரி வீக்லி கேண்டில் வந்துச்சு அப்படின்னா அடுத்த வாரம் வந்து இந்த மாதிரி ஃபார்ம் ஆகுதான்னு நம்மளை வெயிட் பண்ண வச்சுருவாங்க. இப்படி வந்துச்சுன்னா மட்டும்தான் Market வந்து ஒரு அப் ட்ரெண்ட் ஆகும். இல்லை இப்படி ஒரு கேண்டில் ஃபார்ம் ஆகாமல் இப்படி கீழே வந்துச்சு அப்படின்னா அகைன் Market வந்து டவுன் சைடு வருவதற்கான வாய்ப்புகள் வந்துடும். இது மாதிரியான கேண்டில்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணுறதுக்கான பார்ப்பாங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து ஒரு வீக்லி கேண்டிலாவது மேலே க்ளோஸ் அண்ட் கிராஸ் ஆனிச்சுன்னா ஃபர்தராக Market வந்து மேலே தான் வரும். அந்த கேண்டில் வந்து இப்படி ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமான சான்சஸ் இருக்கும். அது என்ன மாதிரியான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்ட்ராடேக்கான வீடியோஸ் நான் வந்து டெய்லி போஸ்ட் பண்ணுவேன். அதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அதற்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸும் உங்களுக்கு கொடுப்பேன். அதில் வந்து உங்களோட இன்ட்ராடேக்கான எது எது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இதை வந்து ஜஸ்ட்டு ஒரு ட்ரையலுக்காக நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. இப்படி ஒரு கேண்டில் இப்படி வச்சதுன்னா இந்த கேண்டில் எப்படி இருக்கும், ஒரு ஷூட்டிங் ஸ்டார் கேண்டில் மாதிரியும் இருக்கும், டோஜி கேண்டில் மாதிரியும் இருக்கும். ஒரு வாரம் நம்மளை வெயிட் பண்ண வச்சுருவாங்க. அடுத்த வாரம் எந்த சைடு பிரேக் அவுட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்லேயே வச்சுருவாங்க. அது வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போதைக்கு இருக்கக்கூடிய இமிடியேட் ரெசிஸ்டன்ஸ் வந்து 23,850. அதற்கும் மேலே Market வருது அப்படிங்கிற பட்சத்தில் டேல வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஓகே 24,235 அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா 24,800 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சரிங்களா? தென் சப்போர்ட் வந்து Market டுக்கு எந்தெந்த ரேஞ்சு சப்போர்ட்னா இந்த லெவல் வந்து ஓவராலாக 21,957 அப்படிங்கிறது ஓவராலான சப்போர்ட்டு. அடுத்தது இமிடியேட்டான சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஞ்ச் வந்து ஒரு சப்போர்ட்டு 22,891, 50% இந்த லெவலில் Market வந்து இந்த லெவல் வந்து ஹை அண்ட் லோவாக மார்க் பண்ணிக்கோங்க. ஃபிப்னாசி லெவல் வந்து ட்ரா பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த ரேஞ்ச். ஓகே, இந்த ரேஞ்சு ஃபிப்னாசி ரேஞ்சு. இந்த ஃபிப்னாசி ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா 50% எந்த ரேஞ்சில் வருது அப்படின்னா இந்த லெவல்ஸ், இந்த ஜோன் வரும். 23,000லேருந்து 900 இந்த ஜோனில் Market வந்து எந்த ரேஞ்சில் வேணாலும் சப்போர்ட் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு பவுன்ஸ் வந்துட்டு கூட மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் இந்த ஃபிப்னாசி லெவல் வந்து ட்ரா பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்ட்ராடேக்கு இந்தந்த லெவல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன சப்போர்ட்டாக இருக்கும். 23,600, 23,400, 23,054 இந்த லெவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன் பிட்வீன் இன்ட்ராடேக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ரெசிஸ்டன்ஸ் வந்து ஃபிப்னாசி லெவல் படி பார்த்தோன்னா 24,359 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு இமிடியட்டான ரெசிஸ்டன்ஸு. அதற்கும் மேலே வந்துச்சுன்னா இந்த எல்லோ கலர் லைன் இருக்குது பாருங்கள், 23,722 இந்த ரேஞ்ச் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இது நிஃப்டிக்கான லெவல்ஸு. இன்ட்ராடேக்கான லெவல்ஸ் வந்து நான் வீடியோவை டெய்லி போஸ்ட் Market வீடியோ போடுவேன். அதை வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்ட்ராடேக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸும் ஓஐ டேட்டாவும் உங்களால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். பேங்க் நிஃப்டியை பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டிக்கும் நம்ம வந்து எல்லா லைனையுமே டெலீட் பண்ணிவிட்டு ஃபிப்னாசி லெவல் வந்து ட்ரா பண்ணி பார்ப்போம். ஹை அண்ட் லோவாக பார்க்கலாம். ப்ரீவியஸாக வந்த ஹை அண்ட் லோவை பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்விங்கு, இந்த லோகோ. ஓகே, Market வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 1.4 ரெட் கலர் லைன் இந்த ரேஞ்சில் வந்து பிரேக் அவுட் ஆகிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கு பார்த்தீங்களா. இந்த ஃபிப்னாசி லெவல்லாம் கரெக்டாக எக்ஸாக்டாக எப்படி ஒர்க் ஆகிருக்கு பாருங்கள். இந்த லெவல்லாம் ஒரு ஒரு லெவல்லையும் Market வந்து ரீடெஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த லெவலில் ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு, இந்த லெவலில் ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவலில் தான் ஒரு புல்லிஷ் கேண்டில் வச்சிருக்கு. இந்த ப்ளூக்கு 1.618 பிரேக் பண்ணோன்னா எவ்வளோ பெரிய புல்லிஷ் வந்துருக்கு பாருங்கள். அடுத்தது கரெக்டாக இந்த எல்லோ ஜோனில் வந்து முடிஞ்சிருக்கு பாருங்க. இதனால தான் ஃபிப்னாசி லெவலை வந்து பார்க்கணும்னு சொல்கிறது. நெக்ஸ்ட் பேங்க் நிஃப்டிக்கான ஃபிப்னாசி லெவல் எங்கே இருக்குது அப்படின்னா Market வந்து இப்போ ஆல் டைம் ஹையர் நியரில் இருக்குது. இந்த ரேஞ்ச் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன் தான். 54,391 அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸு. ஒன்ஸ் அந்த லெவலாக Market பிரேக் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா 54,820 அப்படிங்கிறது இமிடியேட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதற்கும் மேலே வந்துச்சுன்னா ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக வந்து 55,420 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா, ஏன்னா புதுசான ஒரு இடத்துக்குலாம் போகும்போது நம்ம ஃபிப்னாசி லெவலில் தான் வந்து நம்ம ட்ரா பண்ணி பார்க்கணும். 56,535 அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அடுத்தது வந்து சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த க்ரீன் இந்த லெவலில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ப்ரீவியஸ் ஸ்விங்கு கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த லெவலில் வந்து ஒரு சப்போர்ட் காமிக்குது பாருங்கள். ஃபிப்னாசி லெவலு 53,576 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதற்கும் அடுத்த லெவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல் இந்த ப்ரீவியஸ் ஸ்விங் இந்த இடத்துல காமிக்குது பார்த்தீங்களா, 52,461 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த ரெட் கலர் லைன் 51,861 இந்த லெவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிப்னாசி லெவலில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இது வந்து banknifty. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா Sensex. சென்செக்ஸுக்கும் வந்து எல்லா லெவலையுமே டிலீட் பண்ணிவிட்டு ஃபிப்னாசி லெவலையும் வந்து ட்ரா பண்ணி பார்த்துடலாம். ஓகே, இந்த ப்ரீவியஸ் ஸ்விங்கிலேருந்து ட்ரா பண்ணிவிடுவோம் லோவுக்கு வந்ததுக்கு. ஓகே, இப்போ Market வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் ஸ்விங்கில் தான் வந்து நிற்கிது. இமிடியேட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 78,724, அதற்கு மேலே வந்துச்சுன்னா 80,719 இந்த எல்லோ ஜோனு. அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் ஸ்விங் இந்த லெவலில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லெவலுக்கிட்ட வருது 81,785. அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா இந்த ப்ளூ கலர் லைன் காமிக்குது பார்த்தீங்களா, 83,253 இந்த லெவல். அதற்கும் மேலே வந்துச்சுன்னா இந்த ஆல் டைம் ஹை நியர் சூப்பராக வந்து காமிக்குது பாருங்கள். இந்த ஸ்விங்குக்கும் இந்த ஃபிப்னாசி லெவலும் கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து எந்த இடத்துல 86,050 அப்படிங்கிற இந்த ப்ரீவியஸ் ஹையை வந்து மார்க் பண்ணுது பாருங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபிப்னாசி லெவல். இதற்கு தான் வந்து நம்ம நியூவாக வந்து Market ஒரு பிரேக் அவுட் ஆகுது, ஒரு புதுசாக ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் வந்து ட்ரா பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஃபிப்னாசி லெவல் ட்ரா பண்ணி அதற்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்துக்கலாம். இமிடியேட்டாக இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 78,781, அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா 77,172 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வந்துச்சுன்னா 75,938 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா 75,000 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிப்னாசிக்கான லெவல்ஸ் நண்பர்களே. இதை எல்லாத்தையுமே உங்களோட மொபைல் அண்ட் லேப்டாப்பில் வந்து ட்ரா பண்ணி பார்த்துக்கோங்க. ட்ரா பண்ணி பார்த்துட்டு இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் வந்துச்சு நீங்களும் Market டை வந்து ஓனாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே வந்து என்னோட தனிப்பட்ட வியூ தான். இது அப்படியே நடக்கணுமா அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நடக்காமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து Market வந்து எதுவுமே நடக்கலாம், சரிங்களா. நான் சொல்லக்கூடியது என்னோட தனிப்பட்ட வியூ தான். நீங்களும் ஓனாக அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஓனாக வந்து அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு பேப்பர் ட்ரேட் பண்ணி பாருங்கள். இல்லை நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நான் வந்து ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர் யாராவது இருந்தாங்கன்னா ஒரு டைம் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க, அது ரொம்பவே நல்லது. நான் இன்ட்ராடேக்கான இரண்டு விதமான ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து ஃப்ரீயாக வந்து ஒரு சில பேருக்கு வந்து தரலாம் அப்படிங்கிற ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ரெஃபரல் கீழே நீங்கள் டிமெண்ட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணணும். நம்ம ரெஃபரல் கீழே நீங்கள் டிமெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட கிளைண்ட் ஐடியை வந்து நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஃப்ரீ கிளாஸஸ்க்கான அக்சஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அதற்கு நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
முற்றிலும் ஃப்ரீ தான். தமிழ் Customer care support இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே போல் Market டை வந்து ஓனாக அனலைஸ் பண்ணணும், யாரோட உதவியும் இல்லாமல் நீங்கள் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ப்ராப்பராக கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்க்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நிறைய பேர் வீடியோ வந்து வாட்ச் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமே வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கீங்க, லைக்கும் பண்ண மாட்டீங்க. நாங்கள் இது போன்ற வீடியோக்கள் மென்மேலும் ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட வீடியோ வந்து Share பண்ணி விட்ருங்க. Share பண்ணி விட்டிங்கன்னா நான் மென்மேலும் இது போன்ற வீடியோக்கள் ரெடி பண்ணுவதற்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.